Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோங்க. இன்னைக்கு ஒயிட் பிரியாணிங்க. கொஞ்சம் பட்டர் பீன்ஸ் போட்டு ஒரு ஒயிட் பிரியாணி தேங்காய் பால் விட்டு தான் பண்ண போகிறோம். கூடவே உருளைக்கிழங்கு பட்டர் பீன்ஸ் போட்டு ஒரு கிரேவிக்கு ஆனியன் ரைத்தா இதெல்லாம் தான் செய்ய போகிறோம். இதெல்லாம் தான் இன்னைக்கு லஞ்ச் மெனு. வாங்க பார்க்கலாம்.
நான் செஞ்ச சமையலோட இந்த சக்கரை பொங்கலும் செஞ்சேங்க. என்னோடய ஃப்ரெண்டு அன்னம்ஸ் ரெசிபிஸ் அன்னம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவங்க கரூருக்கு அவங்க சித்தி வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. ஈவினிங் வரேன்னு சொன்னதால் அவங்களுக்கு வந்து ஸ்வீட்டாக ஒரு பொங்கல் செய்யலாமேன்னு சொல்லிட்டு பொங்கலும் செஞ்சு அதை உங்களுக்கு நான் வீடியோவாக ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேங்க. அவங்கள மீட் பண்ணதையுமே நான் முன்னாடி வீடியோவில் கொடுத்துருக்கேன்.
இன்றைக்கி செய்ய போகிற சமையலுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. பட்டர் பீன்ஸ் வந்து கிரேவிக்கும் ஒயிட் பிரியாணிக்கும் இந்த மாதிரி உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. உருளைக்கிழங்கு வந்து கிரேவிக்கு வந்து இந்த மாதிரி பீசஸ் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டு எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். கருத்துருங்கிறனால மற்ற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தாளிக்கும் போது சொல்கிறேன். இது வந்து கிரேவிக்கு அரைக்கிறதுக்காக வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், ஒரு நாலு முந்திரி, தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், சோம்பு கொஞ்சம், ஒரு தக்காளி, இதை அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம கிரேவி தாளித்து விட்டுட்டு நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு கிரேவி தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நான் கடலெண்ணெய் விட்டுக்கிறேங்க. கடலெண்ணெய் நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிட்டேங்க. சோம்பு மட்டும் கொஞ்சம் தாளிச்சுக்கிறேங்க. சோம்பு பொரிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் தக்காளி சேர்த்துடலாங்க. நான் ரெண்டு பெரிய வெங்காயம் ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கேங்க. நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதால நான் வந்து வெங்காயம் தக்காளியை ஒன்றாவே சேர்த்துட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே பட்டர் பீன்ஸ் சேர்த்துடலாங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துடலாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதுலேயே காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், தக்காளி, வெங்காயம் கூடவே முந்திரி, சோம்பு எல்லாம் அரைச்சி வச்ச கலவை சேர்த்துடலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சுங்க. ஒயிட் பிரியாணி எல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி கிரேவி செஞ்சால் சைட் டிஷ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் விட்டுக்கலாங்க. நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாங்க. நான் இதை அப்படியே டைரெக்டாக நாலு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேங்க. இப்போ நம்மளோட butter beans potato gravy wait ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஊற்றின எண்ணெய் நெய் எல்லாமே வந்து இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி சென்டர்ல எல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். கொஞ்சம் மல்லி இலை மட்டும் தூவிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், ஒயிட் பிரியாணிக்கு நம்மளோட கிரேவி இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பட்டர் பீன்ஸ் போட்டு ஒயிட் பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான எல்லாமே நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பட்டை எடுத்திருக்கேன், கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்டார் எடுத்திருக்கேன், மராட்டி முக்கு கொஞ்சம் எடுத்திருக்கேன், கல்பாசி எடுத்திருக்கேன், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு தான் தாளிக்க போகிறேன். அப்புறம் நான் வந்து இன்றைக்கி சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. அரிசி வந்து நானூறு கிராம் அரிசியை ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு களைஞ்சி எடுத்திருக்கேன். நம்மவே வந்து தேங்காய் பால், தேங்காய் ஒரு மூடி துருவிட்டு அதை பால் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து தண்ணியும் பாலும் அளந்து தான் ஊற்றிக்க போகிறோம். அதனால் நம்ம தாராளமாக தண்ணி விட்டு பால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒயிட் பிரியாணி தாளிச்சிடலாங்க. இந்த மாதிரி பிரியாணி, தக்காளி சாதம் இதெல்லாம் செய்யும்போது தேங்காய் எண்ணெய் விட்டு தாளித்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், கடலை எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்க போகிறேன். இப்போ நம்ம தாளிக்க எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே சேர்த்துடலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரெண்டாக கீரி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு மிளகாய் அதை தான் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் வெடிக்கும், தள்ளி நின்றுக்குங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், நான் நாலு வெங்காயம் நல்லா பெருசாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. அதாவது இரநூறு கிராம் அரிசிக்கு ரெண்டு வெங்காயம். நான் இன்றைக்கி நானூறு கிராம் சேர்க்குறதால நாலு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் போதே நம்ம பட்டர் பீன்ஸும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெங்காயம் வந்து இந்த ஒயிட் பிரியாணிக்கு ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது, கண்ணாடி பதம் வதங்கினா போதுங்க. வெங்காயம் கருகாமல் இருக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இப்போது குட்டி கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்க்குறேங்க. இந்த பிரியாணி, தக்காளி சாதம் இதுக்கெல்லாம் தயிர் சேர்த்தா நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கலாம். கூடவே மல்லி இலையும் சேர்த்துடலாங்க. புதினாலாம் ஒரு கை அளவுக்கு சேர்க்கலாங்க. மல்லித்தழையும் ஒரு கை அளவுக்கு சேர்க்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இன்றைக்கி நான் இந்த டம்ளரில் தான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ இதுலேயே தண்ணியும் தேங்காய் பாலும் அளந்துக்க போகிறேன். தேங்காய் பால் ரெண்டு டம்ளர் இருக்குங்க. நம்ம ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தான் தண்ணி அளவு சேர்த்துறோம். அதனால் தேங்காய் பால் ரெண்டு டம்ளர், தண்ணி ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கிறோம். இப்போ இது கொதி பிடிச்சி வரட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்க்கலாம். அதே மாதிரி பிரியாணி அரிசி சேர்க்கும்போது நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்க்கணுங்க. நான் இந்த மாதிரி வடித்தட்டில் போட்டு வடித்து வச்சது தான் சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், கொதி பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக ரம்ப இலை சேர்க்குறேங்க. இது எங்கள் வீட்டில் இருக்குது, சேர்க்குறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, பிரியாணி இலை மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி நல்லா வடித்து வச்சுருக்க சீரக சம்பா அரிசி இதில் சேர்த்துடலாங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கொதி பிடிச்சி வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டுடலாம். மறுபடியும் சும்மா தான் நான் மூடி வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேம்லேயே வேகட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுலேயே தண்ணி இந்த அளவுக்கு வத்திருச்சு. இனிமேல் நம்ம மூடி போட வேண்டாம். இப்படி ஓப்பன் பண்ணியே ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாங்க. இந்த ரைஸ் எல்லாம் தாளித்து விட்டாச்சுன்னா டக்குன்னு சீக்கிரம் ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துருச்சு. இந்த மாதிரி அரிசியும் தண்ணியுமா இந்த மாதிரி சேர்ந்து இருக்கும். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சிருங்க. இப்போ கொஞ்சம் நெய் போட்டுக்கலாங்க. இதுக்கு எலுமிச்சம்பழம்லாம் தேவையில்லை, நெய் மட்டும் விட்டால் போதும். சாதாரணமாக நம்ம தேங்காய் பால் சாதத்துக்கு, அதாவது குஸ்காவுக்கு விடுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நெய் விட்டுக்கணும். அவ்வளோதாங்க. நெய் போட்டு இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுருங்க. கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் தூவிக்கங்க. அடுப்பை நல்லா சிம் பண்ணியிருக்கோம். குக்கர் மூடி போட்டுக்கலாம்.
இப்போ வெயிட் வச்சிடலாங்க. நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுருக்கிறதால சவுண்டெல்லாம் வராது. பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் டைம் வச்சு நம்ம இறக்கிடலாங்க.
வெயிட் போட்டதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சு பன்னெண்டு நிமிஷம் விட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது, ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் ஓப்பன் பண்ணுங்க. பார்க்கலாம். இப்போது ஒயிட் பிரியாணியை அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே விட்டாச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மூடி ஓப்பன் பண்ணும்போதே ஜம்முன்னு வாசம் வருதுங்க. நான் பெரட்டி விட்றதுக்கு முன்னாடியே காட்டுறேன். குழையாமல் நல்லா உதிர் உதிராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை பெரட்டி விடும்போது சரியாக இருக்கும். இந்த மாதிரி பிரியாணியெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி உதிர் உதிராக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும், குழஞ்சிடக்கூடாது. இப்போது நல்லா கீழே இருந்து பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா அந்த நெய் மணத்தோட தேங்காய் பால் வாசத்தோட ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க இன்றைக்கி. பாருங்கள், இந்த சாதம் வேகிற டைம்லேயே நம்ம தம் போட்டதால் இந்த பட்டர் பீன்ஸுமே வந்து நல்லா வெந்திருக்கு. வீட்டு லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. பட்டர் பீன்ஸ் போட்ட ஒயிட் பிரியாணி, கூடவே வந்து பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு கிரேவி, அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டுக்காக நான் செஞ்ச சக்கரை பொங்கல், ஒயிட் ரைஸு இன்னும் மாற்றவே இல்லைங்க, இனிமேல் தான் மாற்ற போகிறேன், சூடாக இருக்குது. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க.
நான் இதெல்லாம் பண்ண அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு என்னோடய ஃப்ரெண்டு அண்ணன் வந்திருந்தாங்க, கூடவே ரமணியும் வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து ஈவினிங் வந்து நான் செஞ்சது எல்லாமே டேஸ்ட் பண்ணி ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ரமணியும் எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கும் தவால் வடை செஞ்சு கொடுத்தாங்க. இந்த தவால் வடை ரெசிப்பியை அன்னம்ஸ் ரெசிபிஸ் சேனலில் போட்டிருக்காங்க, நீங்கள் எல்லோரும் பாருங்கள். கடைசியாக தயிர் பச்சடியும் கொஞ்சம் ரசமும் இப்போ செஞ்சாச்சுங்க.
நான் செஞ்ச இந்த ஒயிட் பிரியாணி, இந்த கிரேவி, சக்கரை பொங்கல் இது எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.